السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. அல்லாஹுவின் அளவில்லாத கருணையின் காரணமாக குர்ஆன் மனன வகுப்பினுடைய 43வது நாளில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இதுவரையிலும் நாம் மனனம் செய்த அனைத்து இறை வசனங்களையும் அல்லாஹு நமது சிந்தனையிலும் நமது உள்ளத்திலும் மறந்திடாமல் பாதுகாத்து என்றென்றும் நினைவில் வைத்திருப்பானாக. இன்னும் இனி மனனம் செய்ய இருக்கின்ற பாடங்களை நமது நாவிற்கும் நமது உள்ளத்திற்கும் அல்லாஹு இலகுவாக்கி தந்தருள் புரிவானாக. தொடர்ந்து குர்ஆன் மனன வகுப்பினுடைய பாடத்தில் இன்றைய உங்களுடைய அலிஃப்லாம் மீம் பழைய பாடம் என்பது முதல் கால் ஜுசுவாகவும், உங்களுடைய செயகோலினுடைய பழைய பாடம் என்பது முதல் கால் ஜுசுவாகவும், செயகோலினுடைய சபக் பாடம் என்பது 212வது ஆயத்தில் தொடங்கி 216வது ஆயத்து வரையிலும் அமைக்கப்படுகிறது. உங்களுடைய பழைய பாடங்களை கவனத்தோடும் சிந்தனையோடும் அக்கறையோடும் பார்த்து வாருங்கள். புது பாடங்களை வேகமாக கொடுப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். வசனங்கள் கொஞ்சம் கூடி போனாலும் பாடங்களை கொடுக்க ஒரு நாள் அல்லது 2 நாட்கள் தாமதப்படுத்துவது நல்லதல்ல. உங்களால் இதற்கு எந்த அளவிற்கு முயற்சி செய்ய முடியுமோ அதைவிட அதிகமான முயற்சியை நீங்கள் செய்யுங்க. நம்ம அடிக்கடி நான் சொல்கிறது தான் உங்கள் எல்லாருக்குமே, ஒரு விஷயத்தை முடிஞ்ச வரைக்கும் செய்கிறதுக்கு பேர் முயற்சி இல்லை, அந்த விஷயத்தை முடிக்கிற வரைக்கும் செய்கிறது பேர் தான் முயற்சி. இங்கே நிறைய பேர் முடிஞ்ச அளவுக்கு தான் செய்கிறீங்களே தவிர அந்த செயலை முடிக்கிற அளவுக்கு யாரும் முயற்சி செய்கிறதில்லை. அதனால தான் அந்த பாடத்தில் தாமதங்கள் ஏற்படுகிறது, பாடத்தை கொடுப்பதற்கான நேரங்கள் அதிகரிக்கப்படுகிறது. இன்னும் அதன் மீது உங்களுக்கு ஒரு அலட்சியமும் ஒரு கவனக்குறைவும் ஒரு எரிச்சலும் ஏற்படுகிறது. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள் ஒரு விஷயத்தை. உலகத்தில் நாம் எந்த அமலை செஞ்சாலும், தொழுகையாக இருக்கட்டும், மற்ற எந்த அமலாக இருக்கட்டும், எந்த காரியத்தை நாம் செய்தாலும் அதனுடைய ஆரம்பத்தில் பிஸ்மில்லா சொல்லுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி சொன்னாங்க. ஒரு ஹதீஸில் என்ன சொல்லப்படுகிறது, எந்த ஒரு காரியம் பிஸ்மி சொல்லாமல் தொடங்கப்படுகிறதோ அந்த காரியம் முழுமையடையாது, அந்த காரியம் முழுமையாக வெற்றிக்கு கொண்டு செல்லப்படாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஆனால் எந்த அமலை செய்யும் போதும் நீங்கள் அவுசு சொல்லுங்கன்ற ரசூலுல்லாஹ் சொல்லலை. ஒரே ஒரு அமலை செய்யும் போது தான் நாம் அவுது சொல்லி ஆரம்பிக்கிறோம். என்ன அமலுங்க? குர்ஆனை ஓதக்கூடிய அமல். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த குர்ஆனை ஓதும் போது தான் ஷைத்தான் நம்மோடு அதிகமான சேட்டைகளை செய்வான். ஷைத்தான் நமக்கு ஏராளமான இடையூறுகளை தருவான். ஷைத்தான் ஏராளமான துன்பங்களை கொடுப்பான். ஷைத்தான் ஏராளமான சிந்தனை மனமாற்றத்தை ஷைத்தான் உருவாக்கி கொண்டே இருப்பான். எப்போ? குர்ஆனை நாம் ஓத அமரும் போது, குர்ஆனை நாம் மனனம் செய்யும் போது, குர்ஆனோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்தும் போது ஷைத்தானுடைய தீண்டுதல் அதிகம் இருப்பதின் காரணமாகத்தான் குர்ஆனை ஓதும்போது நீங்கள் அஊது சொல்லி ஓதத் தொடங்குங்கள் என்று நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவும் சஹாபாக்கள் மூலமாகவும் நமக்கு சொல்லித்தரப்பட்டுள்ளது. அப்படி என்றால் இந்த குர்ஆனை நீங்கள் ஓதுறதுனால ஷைத்தான் எரிச்சல் அடைகின்றான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகிழ்ச்சி அடைகின்றான். யார் அல்லாஹ்வை மகிழ்ச்சிப்படுத்தினாரோ அவரை அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் மகிழ்ச்சிப்படுத்துவான்கிறதுல சந்தேகம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அஸ்ஸஅயு மின்னா வல் இத்மாமு மினல்லாஹ். முயற்சிங்கிறது நம் புறத்திலிருந்து இருந்து கொண்டே இருக்கணும். அதற்கான வெற்றி என்பது அல்லாஹ் கொடுக்கக்கூடியதுன்னாங்க. இன்னைக்கு முயற்சி நாம் செய்கிறோம், ஆனால் நம்ம அதை முழுமையாக செய்கிறோமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏதோ சும்மா பேரளவில், ஏதோ சும்மா ஒரு நேரம் போக்கு அளவில், ஆன்லைன் வகுப்பு தானே என்கின்ற அலட்சியத்தின் பேரில் தான் இன்றைக்கி நம்மளுடைய முயற்சி இருக்கிறதே தவிர, அதன் மீது தாற்பயம் கொண்டு, அதன் மீது அன்பு கொண்டு, அதை நேசித்து அதை அடைந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தில் இன்றைக்கு நம்மளுடைய முயற்சி அமைகிறதான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா பாடங்கள் கொடுக்கப்பட்ட ஒரு 20 நாட்கள் பாடங்கள் மிக தரவாக தெளிவாக மாணவர்கள் கொடுத்து கொண்டிருந்தீர்கள். அதனுடைய நாட்கள் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுடைய பாடங்களுடைய அந்த ஆர்வமும் குறைந்து போவதை நீங்களும் உணர்றீங்க, நானும் என்ன செய்கிறேன், உணர்றேன். அதனால் இந்த முயற்சியிலிருந்து விடுபட்டுடலான்னு சொல்லி ஷைத்தான் உங்களுக்கு நிறைய தொந்தரவை கொடுப்பான், நிறைய மனமாற்றத்தை கொடுப்பான். இது முடியாது அப்படிங்கிற ஒரு மன பலகீனத்தை ஷைத்தான் ஏற்படுத்துவான். அதையெல்லாம் கண்டு நீங்கள் துயன்று போயிடாமல், அதையெல்லாம் கண்டு நீங்கள் கலங்கி விடாமல், அதையெல்லாம் உங்களுடைய சிந்தனையில் நீங்கள் பொருட்படுத்தாமல், அந்த தடைகளை எல்லாம் உடைத்து எறிந்து நீங்கள் குர்ஆனுக்காக ஓடினால் நிச்சயம் நீங்கள் குர்ஆனை பெற்றுக்கொள்ள முடியும். குர்ஆனுக்காக ஏன் ஓடுனான்ங்கிற வார்த்தையை நான் சொல்கிறேன்னா, அல்லாஹ் தஆலா நாளை மறுமை நாளில் சொல்லுவா, குர்ஆனை மனனம் செய்தவர்கள் யாரேனும் இருந்தால் நீங்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டே செல்லுங்கள். நீங்கள் எந்த இடத்தில் குர்ஆனை ஓதி முடித்து நிப்பாட்டுகிறீர்களோ அந்த இடத்தில் உங்களுக்கு சொர்க்கம் வரும்.
எல்லாரும் சொர்க்கத்துக்குள்ளே போவாங்க, ஆனால் குர்ஆனை மனப்பாடம் பண்ணவங்களை தேடி சொர்க்கமே வரும் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், சொல்கிறான். அப்போ அந்த ஒரு உயர்ந்த அந்தஸ்தை நம்ம அடையணும்னு சொன்னால், அந்த ஒரு உயர்ந்த பாக்கியத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால், இந்த உலகத்தில் என்ன கஷ்டங்களை நம்ம தாங்க வேண்டியிருக்கு, என்ன முயற்சிகளை நம்ம மேற்கொள்ள வேண்டியிருக்குங்கிறத நாம் கொஞ்சமாவது யோசித்து நம்மளுடைய பாடங்களை நாம் என்ன செய்ய ஆரம்பிக்கணும், கொடுக்க ஆரம்பிக்கணும். தொடர்ந்து பாடங்களை பார்த்து வாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது அனைவருடைய வாழ்க்கையிலும் பரக்கத்தையும் செழிப்பையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. இன்றைய புதுப்பாடம் என்பது 212வது ஆயத்தில் இருந்து 212ல் 216, நேற்று தான் 212லேருந்து 216 வரைக்கும் ஓதிருக்கிறோம். இன்றைக்கி 216வது ஆயத்திலிருந்து 218வது ஆயத்து வரை வெறும் 2 ஆயத்தான் உங்களுக்கான புதுப்பாடம். இன்றைக்கி 16, 17, 18 3 ஆயத்தான் இன்றைக்கான புதுப்பாடமாக என்ன செய்து இருக்குது. ஏன்னா கொஞ்சம் பெரிய ஆயத்தாக இருக்கிறனால நம்ம என்ன செஞ்சுக்கிட்டோம், குறைத்து கொண்டோம். பாடங்களை தொடர்ச்சியாக பாருங்கள். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل ربي زدني علما. قل ربي زدني علما. قل ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر تمم بالخير برحمتك يا أرحم الراحمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. பாடத்தை அப்படியே கையை வச்சு கவனிச்சுட்டு வாங்க. يسألونك عن الشهر الحرام قتال فيه قل قتال فيه كبير وصد عن سبيل الله وكفر به والمسجد الحرام وإخراج أهله منه أكبر عند الله والفتنة أكبر من القتل ولا يزالون يقاتلونكم حتى يردوكم عن دينكم إن استطاعوا ومن يرتدد منكم عن دينه فيمت وهو كافر فأولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة وأولئك أصحاب النار هم فيها خالدون. إن الذين آمنوا والذين هاجروا وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله والله غفور رحيم. மீண்டும் ஒரு முறை பாருங்க. يسألونك عن الشهر الحرام قتال فيه قل قتال فيه كبير وصد عن سبيل الله وكفر به والمسجد الحرام وإخراج أهله منه أكبر عند الله والفتنة أكبر من القتل ولا يزالون يقاتلونكم حتى يردوكم عن دينكم إن استطاعوا ومن يرتدد منكم عن دينه فيمت وهو كافر فأولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة وأولئك أصحاب النار هم فيها خالدون.
إن الذين آمنوا والذين هاجروا وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله والله غفور رحيم. மீண்டும் ஒரு முறை பார்த்து கொள்ளுங்கள். يسألونك عن الشهر الحرام قتال فيه قل قتال فيه كبير وصد عن سبيل الله وكفر به والمسجد الحرام وإخراج أهله منه أكبر عند الله والفتنة أكبر من القتل ولا يزالون يقاتلونكم حتى يردوكم عن دينكم إن استطاعوا ومن يرتدد منكم عن دينه فيمت وهو كافر فأولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة وأولئك أصحاب النار هم فيها خالدون. إن الذين آمنوا والذين هاجروا وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله والله غفور رحيم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن شاء الله இன்னும் ஒரு 2 நாட்களில் சயக்கூலினுடைய முக்கால் ஜுசு பாடமும் நிறைவடைய இருக்கிறது. தொடர்ச்சியாக உங்களுடைய பாடங்களை கொடுத்து வாருங்கள். அப்போதுதான் எங்களோடு சேர்ந்து நீங்கள் பயணிக்க முடியும். நிறைய மாணவர்கள் நிறைய பாடங்களை கொடுக்காமல் முன்னும் பின்னுமாக வந்து கொண்டிருக்கிறீர்கள். முடிந்த அளவிற்கு எங்களோடு சேர்ந்து ஒன்றாக பயணித்து ஒன்றாக குர்ஆனை முடிக்கக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய முயற்சியில் முழுமையான வெற்றி காணக்கூடிய நற்பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம்மை சார்ந்த அனைத்து நபர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளைய ஒரு புது பாடத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.